நீ கீழே விழுந்து வாரினா நாலு பேர் பார்த்துருவாங்கன்னு உனக்கு அசிங்கம். ஆனால் அதே இடத்துல மற்றவங்க யாராச்சும் விழுந்தா அதை பார்த்து நீ சிரிப்பியா? நீ நல்லா சம்பாதிக்கிற, நல்லா ட்ரெஸ் போட்டுக்கிற, நல்லா சாப்பிட்ற, உன் இஷ்டப்படி வாழ்க்கையை வாழ்கிற, நீ கஷ்டப்பட்ட வாழ்க்கை. மற்றவனை ஏன் ஏராளமாக நினைக்கிற? மற்றவனை ஏராளமாக நினைக்கிற. அப்படி நீ ஏராளமாக நினைக்க போகிறேன்னா உன்னோட இடத்துல அவங்கள வச்சுப்பார். உண்மையாக நடந்த சம்பவம், நல்லா காது கொடுத்து. உண்மையாக நடந்த சம்பவம். ஒரு நாள் வந்து என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை. நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை. நான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டுருக்கேன். வர வழியில லிஃப்ட்டு கேட்டு வர யாருமே தெரியல. ஒரு எட்டு கிலோமீட்டர் நினைக்கிறேன், அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன். இன்னொரு மூணு கிலோமீட்டர் தான். என்னால் முடியல, ரொம்ப கால் வலிக்குது. என் லிஃப்ட்டு கேட்குறேன், ஒருத்தர் கூட தரல. வெயில் சரியான வெயில். ஆனால் நான் வீட்டுக்கு போய் ஆகணும், அந்த சூழ்நிலை அவசரமாக போய் ஆகணும். என்னால் சுத்தமாக முடியல. சரி ரொம்ப முடியல, வெயில் அதிகமாக இருக்குன்னு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் லிஃப்ட்டு கேட்குற யாருமே தரவே இல்லை. சரி அரை மணி நேரம் போதும் ரெஸ்ட்டு, ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லிஃப்ட்டு கேட்டு போகிறேன், யாருமே வரல. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். மறுநாள் நான் வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது அதே இடத்துல இன்னொரு பெரியவர் லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த இடத்துல நான் மற்றவங்கள மாதிரி கிராஸ் பண்ணி போகல. ஏன்னா அவர் அங்கே நின்று படுற கஷ்டம் இதுக்கு முன்னாடி என்னால் அனுபவிச்சிருக்கேன். அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஸோ அங்கே நின்று அவர் ஏற்றிட்டு போயிட்டு அவர் எங்கே கேட்டாரோ அதுக்கு முன்னாடி நான் இங்கே போகிறேன்னு முன்னாடி இறக்கி விட்டு தான் நான் இடத்துக்கே போனேன். உதாரணத்துக்கு நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாதவங்க ரயில் பெட்டியில் கரெக்டாக ஏறுவாங்க. அதை தடவிட்டே போயிட்டு அந்த படி அந்த கரெக்டாக அந்த வாசப்படியை பார்த்து ஏறுவாங்க. அந்த மாதிரி தான் நீ என்ன நிலைமையில இருக்கு உனக்கு தெரியும். ஆனால் மற்றவங்க நிலமை உனக்கு தெரியாது. உனக்கு மற்றவங்க நிலைமை தெரியணும்னா அவங்க இடத்துல நீ இருந்தால் எப்படி இருப்பேன்னு யோசிச்சு பார்த்தா தான் மற்றவங்களோட கஷ்டம் உனக்கு தெரியும். ஸோ நீ வழுக்கி விழுந்தால் மட்டும் உனக்கு மனசு கஷ்டம், மற்றவங்க வழுக்கி விழுந்தால் அது சிரிப்பாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எண்ணத்தை மாற்றிக்கோ. எப்பயுமே மற்றவங்களோட நிலைமையில உங்களை வச்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லது. நீ உருப்படுவ, நல்லா இருப்ப, பெரிய ஆளாக இருப்ப. மற்றவங்க கஷ்டத்தை எண்ணி பார். நீ உதவி செய்ய வேண்டாம், எண்ணி பார்த்தால் மட்டுமே போதும். புரிஞ்சுதா? போயிட்டு வா.